Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பதிவு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பதிவு என்ன அப்படின்னா லட்சுமி தாயாருடைய பாதம் ஒன்று நான் வாங்கியிருந்தேன். அதோட வீடியோ தான் நான் இதில் கொடுத்துருக்கேன். இது எங்கே வாங்கினேன், என்ன ரேட் அப்படின்லாம் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே தெய்வமே வந்து என்னோடய கை ரெண்டு கையில் நிற்கிறது போல் இருந்தது. அவ்வளோ அழகாக அந்த பாதம், அந்த பாதத்தை பார்க்குறப்பே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அவ்வளோ ஒரு புல்லரிப்புங்க, அப்படி இருந்தது அந்த பாதம். வார்த்தையில் சொல்ல முடியாது. அந்த பாதத்துக்கு நான் வந்து பூஜைகள் செஞ்சுருந்தேன். வந்தவுடனே பார்த்தீங்க அப்படின்னா பூஜை செய்யணும் அப்படின்னு செஞ்சுருந்தேன். அதோடய வீடியோ தான் இதில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கொடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்றே வந்துருச்சு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸை வந்து பிரித்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் லைட்டாக அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த பாதம் தெரிஞ்சுது. சரி ஓகே இருக்கட்டும், வெள்ளிக்கிழமை காலையிலே நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு பூஜையெல்லாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே வந்து அதோட பேக்கிங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எந்த விதத்துலேயுமே வந்து ஒரு துளி கூட டேமேஜ் இல்லாமல் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே எடுக்கையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பாதத்தை கண்ணில் பார்த்தோன்னே உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சுங்க. அவ்வளோ அழகாக செஞ்சுருந்தாங்க. அதோட உருவ அமைப்பு இருக்குது இல்லையா, அந்த அமைப்பு தான் வந்து அப்படியே நம்ம உடம்பை வந்து சிலிர்க்க வைக்கிது. அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நம்ம வந்து அந்த பாதம் ரெண்டையும் நான் வந்து அந்த பாக்ஸிலேருந்து வெளியில் எடுத்துக்கிறேன். இது என்ன மெட்டீரியல் அப்படின்னா டெரக்கோட்டாவில் தான் பண்ணியிருந்தாங்க. க்ளே தான். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இப்போ நான் ரெண்டையுமே வந்து ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்துடுறேன். ரொம்ப குட்டி கால், அப்படியே நம்ம என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு அழகு. ரெண்டு பாதத்தையும் அப்படியே ரெண்டு கையிலையும் வச்சுருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி, ஏதோ ஒரு அப்படியே அத்தனை தெய்வமுமே என் வீட்டுக்குள்ளே வந்தது மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. நம்ம குலதெய்வமாகவும் நினச்சிக்கலாம், லட்சுமி தாயாராகவும் நினச்சிக்கலாம், பெண் தெய்வம் எந்த தெய்வம் வேணாலும் பண்ணாரி தாயாவும் நினச்சிக்கலாம். எந்த தெய்வம் வேணாலும் நம்ம வீட்டுக்குள்ளே இன்றைக்கி வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ இன்றைக்கி வந்து இந்த பாதத்துக்கு இன்றைக்கி நம்ம பூஜை பண்ணி நம்மளுடைய பூஜை அறையில் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு பூஜை பண்ணியிருக்கேன். அப்படியே வீடியோவை பார்த்துட்டே வாங்க.
உங்களுடைய கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் வீடியோக்குள்ளே நான் வந்து இது என்ன ரேட்டு எங்கே வாங்கினேன்னு சொல்லியிருக்கேன். இதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு நான் கொடுத்து வைக்கிறேன். லிங்க் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சரி இருந்தாலும் நான் கொடுத்து வைக்கிறேன். வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது நம்ம வந்து பூஜை அறையிலே வச்சு சாமி கும்பிடலாம், ஹாலில் வச்சு சாமி கும்பிடலாம், வீட்டுக்கு வெளியில் போர்ட்டிகோலில் வச்சு சாமி கும்பிடலாம். ஒவ்வொரு விதவிதமாக நம்ம வந்து வச்சு சாமி கும்பிடலாம். நம்ம எப்போதுமே பார்த்திங்கன்னா லட்சுமி தாயாருடைய பாதத்தை வந்து கோலப்பொடியிலையோ அல்லது வந்து பச்சரிசி மாவுலையோ வரிஞ்சு தான் நம்ம வந்து சாமி கும்பிடுவோம் இல்லையா? அதாவது அவங்க உள்ளே வர்ற மாதிரி வலது கால் முன்னாடியும் இடது கால் பின்னாடியும் வரிஞ்சு வச்சு சாமி கும்பிடுவோம். இனி நம்ம வந்து இந்த பாதத்தையே அழகாக எடுத்து வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். ஒவ்வொரு விதமாக நான் வந்து சாமி கும்பிட்றப்போ உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். நிறைய வந்து கற்பனைகள் அப்படியே யோசிச்சு யோசிச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோஸ் நான் கொடுத்துட்டே இருப்பேன், பாருங்கள். இப்போ காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகி குளித்து முடிச்சுட்டு நம்ம வீட்டில் பூத்திருந்த அந்த மல்லிகைப்பூவெல்லாம் வந்து பறிச்சுக்கிறேன். நிறைய பூ நேற்று அப்படியே வந்து பூத்திருந்தது. நான் எப்போதுமே இந்த போர்ட்டிகோலில் உள்ள செடியில் உள்ள பூவை மட்டும் பறிக்கிறதே இல்லை. இதை நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நல்லா நிலைவாசலுக்கு முன்னாடி நல்ல ஒரு மனம் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல லட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. நம்மளுடைய குலதெய்வமும் குடியிருக்கக்கூடிய அந்த நிலைவாசலில் இந்த மாதிரி மல்லிகைப்பூ மனம் இரவு முழுவதும் அப்படியே நல்லா வீசிட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. அதனால தான் அந்த இடத்துல நான் வந்து மல்லிகைப்பூவை பறிக்கிறதே இல்லை. உள்ள கார்டனுக்குள்ள உள்ள பூவை பறிச்சிருவேன். இங்கே வந்து அந்த மல்லிகைப்பூ முல்லைப்பூவெல்லாம் அப்படியே விட்டுறது. காலையில் எந்திரிச்சு வரும்போது அப்படியே அவ்வளோ ஒரு மனம், வாசல் ஃபுல்லாக மனம் இருக்கும். இவ்வளவு பூ இவ்வளவு பூ பூத்திருந்தது அப்படின்னா எப்படி மனம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோ மனம் நம்மளுடைய மைண்டையே அப்படியே மாற்றிடுது இந்த மனம். அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அதனாலேயே நான் பறிக்கிறதே இல்லை, அப்படியே நான் விட்டுறது. இப்போ அந்த செடியில் மலர்ந்த பூக்கள் எல்லாமே நான் வந்து பறித்து எடுத்துக்கிறேன். அதே போல் நம்மளுடைய அந்த நிலைவாசலுக்கு முன்னாடி வச்சுருக்கக்கூடிய விளக்கு மாடம் பற்றி எல்லாருமே கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா அது எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே வீடியோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது. அப்படியே கீழே பார்த்துட்டே வந்தீங்கன்னாவே அந்த விளக்கு மாடத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து இந்த லிங்க்கும் பின் பண்ணி வச்சுருப்பேன், பாருங்கள். லிங்க் கொடுங்க லிங்க் கொடுங்கன்னு கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. லிங்க் வந்து கமெண்ட்டில் கொடுக்கக்கூடாதுங்க, அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதனால தான் நான் யாருக்கும் கொடுக்குறதில்ல. தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு லட்சுமி படம் இருந்தது. அந்த படத்தை வந்து நல்லா பன்னீர் வச்சு தொடச்சிட்டு அழகாக வந்து மஞ்சள்லே வந்து அழகாக மாலை மாதிரி போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். மஞ்சள்லே வந்து அப்படியே வரிஞ்சு விட்டு அதில் குங்குமம் வச்சு அம்பாளை வந்து அழகாக அலங்காரம் பண்ணி ஃபஸ்ட்டே நான் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு ஸ்டூல் போட்டு அது மேலே ஒரு தட்டம் வச்சுருக்கேன். அந்த தட்டத்து நடுவில் வந்து தாமரைப்பூ வந்து போட்டு விட்டுக்கிறேன். போட்டுட்டு அஞ்சு இடத்துல வந்து மஞ்சள் குங்குமம் அந்த தட்டத்துலேயே வச்சுக்கிறேன்.
நம்ம லட்சுமி தாயாருடைய படமோ இல்லை வந்து சிலையோ இருந்தது அப்படின்னா இது மாதிரி வச்சு நம்ம பூஜைகள் பண்ணலாம். முத முதல்ல நம்ம வந்து இந்த பாதத்துக்கு பூஜை பண்ண போகிறோம் இல்லையா? நம்ம லட்சுமி தாயாரே வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு நினச்சி அவங்களே வந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம் அதுக்கு இல்லையா? எப்போதுமே ஒரு கால் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா லட்சுமி தாயாரே நம்மளுடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால அவங்க வந்ததுக்கு நம்ம வந்து பூஜை பண்ணணும் இல்லையா? அதனால் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி பாத பூஜையாகவே நான் வந்து செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாதம் ரெண்டையுமே வந்து தண்ணியில் வந்து அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இதில் தண்ணியெல்லாம் ஊற்றணும் அப்படின்னா இது வந்து மண்ணால் ஆனது தானே, ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ட்டு சும்மா மட்டும், ஏன்னா இது எங்கெங்கேயோ எல்லாருடைய கையும் பட்டு வருது. அப்போ கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் வந்து ஒரு துளி மஞ்சத்தூள் கலந்துட்டு அப்படியே நம்ம வந்து ஃபுல்லாக அந்த பாதத்தை கழுவிடலாம். கழுவி எடுத்தாந்து இப்போ நான் வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம செடியிலே பூத்த பூ பறிச்சேன் இல்லையா, அதை வந்து அப்படியே பாதத்தில் போட்டு விடுறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த தட்டத்தில் கொஞ்சம் அட்சதை போட்டுட்டு அது மேலே பாதத்தை எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பூக்கள் போட்டுட்டு காலையிலே வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பவளமல்லி பூ வந்து நிறைய பூத்திருக்கும். அந்த பவளமல்லி பூ போட்டு நம்ம வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அந்த பூவையுமே நான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். இப்போ அம்பாளுடைய பாதத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறேன். எனக்கே பார்த்தீங்க அப்படின்னா பல ஐடியாஸ் வந்துகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னா இந்த பாதம் வந்ததுலேருந்து எப்படிலாம் நம்ம வீட்டில் வச்சு பூஜைகள் செய்யலாம் அப்படின்ட்டு பல யோசனைகள் நான் யோசித்து வச்சுட்டே இருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவாக நம்ம சேனலில் நான் கொடுத்துட்டே இருப்பேன், பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க இந்த பாதம் வந்ததில். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டே நான் சொன்னது மாதிரி தான், தெய்வம் அத்தனை தெய்வமும் நம்ம வீட்டுக்குள்ளே குடி வந்தது மாதிரி தான் இருக்குது. அந்த பாதத்துக்கு நம்ம பூஜை பண்ணுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வைப்ரேஷன் நம்மளை சுற்றி இருக்கிற மாதிரியே இருக்குது. அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. ஒருவேளை நீங்கள் அப்படி பூஜை பண்ணும்போது உங்களுக்கு அப்படி தோணுச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பாதத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க பாதத்துக்கு பூவை வச்சு விட்டுறேன். கொஞ்சம் அப்படியே வந்து உதிரி பூவையும் அப்படியே வந்து போட்டு விட்டுறேன். இப்போ அந்த பாதத்துக்கு முன்னாடி லட்சுமி தாயாருக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றலாம். இப்போ ஒரு தட்டம் வச்சுட்டு அதில் கொஞ்சம் அட்சதை போட்டுட்டேன். அட்சதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தீபத்தை வந்து வச்சுக்கலாம். அந்த தீபத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து தீபமுமே பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக தான் ஏற்றினேன். புது அகல் விளக்கு வாங்கி வீட்டில் எப்போதுமே வச்சுருப்பேன். சரி, இன்றைக்கி புது அகல் விளக்கே ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபத்தையும் ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து நல்லா கழுவிட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றி திரி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து தீபத்தை ஏற்றிக்கலாம்.
தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து அப்படியே பூவெல்லாம் தட்டில் போட்டு விட்டுறேன். அதுக்கப்புறம் அம்பாளுடைய பாதத்துக்கும் நான் வந்து அப்படியே நான் வந்து பூ போட்டு விட்டுறேன். எப்போதும் நம்ம லட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செய்யும்போது இது மாதிரி மல்லிகைப்பூ போட்டு நம்ம வந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மல்லிகைப்பூ வந்து லட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மலர். இப்போ நான் தீபத்தை ஏற்றிக்கிறேன். தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே சாம்பிராணி ஏற்றி வச்சிடுறேன். அதே போல் அந்த பாதத்துக்கு அட்சதை போட்டுக்கிறேன். அம்பாள் நம்ம வீட்டுக்கே வந்ததுனால அவங்கள வாழ்த்தி நான் வந்து அட்சதை போட்டுக்கிறேன். இப்போ பாதத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் போட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விடலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இந்த அம்பாளுடைய பாதத்தை வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணுறதால அம்பாளே வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை வந்துட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு வந்து ஒரு எண்ணம் வந்துட்டே இருக்குது. சாம்பிராணி காட்டி முடித்த உடனே ஊதுபத்தியும் காட்டி விட்டுடலாம். அதே போல் விளக்குக்கும் காட்டி விட்டுக்கிறேன்.
அடுத்து தீபம் காட்டிக்கலாம். ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி, ஓம் தனலக்ஷ்மியே போற்றி, ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் சந்தானலக்ஷ்மியே போற்றி, ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி, ஓம் வித்யாலக்ஷ்மியே போற்றி. இப்படி அஷ்டலக்ஷ்மிகளையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சி இன்றைக்கி நான் வந்து பூஜைகள் செஞ்சாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தாயாரே நம்ம வீட்டுக்கு வந்தது மாதிரி பாதம் எடுத்து வச்சு இன்றைக்கி அவங்களுக்கு வந்து பூஜையும் செஞ்சு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எழுபது பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. வந்து எப்படி இருந்தாலும் நீங்கள் என்னுடைய வீடியோஸ் பார்க்கத்தானே போகிறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளுடைய சேனல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து ரீச் பண்ணியிருக்கு. நம்ம சேனல் ஒன் லேக் வரைக்கும் போகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பிலே நானும் போயிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக அது உங்களால் மட்டும்தான் நடக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்குமே அதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இது நான் எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே சொல்கிறேன் பாருங்கள். இப்போ அம்பாள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பாதத்தை அப்படியே வந்து தொட்டு கும்பிட்டுக்கிட்டேன். அதே போல் நீங்களும் வந்து இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பாதத்தை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. இந்த லக்ஷ்மி தாயாருடைய பாதம் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு விலை தான். ஆனால் இந்த பாதம் நம்ம வீட்டில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அத்தனை தெய்வமும் நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு உணர்வு கண்டிப்பாக இந்த பாதம் வாங்குகிற எல்லாருக்குமே தோணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதோட க லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்து பின் பண்ணி வைக்கிறேன். அதே போல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு பூஜைகளும் நல்லபடியாக நான் முடிச்சிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த அம்பாளின் அனுகிரகம் அனைவருக்கும் இருக்கணும். எல்லாரும் செல்வ செழிப்போடு வளமோடு நலமோடு நிறைவோடும் ஆரோக்கியத்தோடு வாழணும்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.